புத்தர்னாவே அமைதியாக சாந்தமான முறையில் அமர்ந்துக்கிட்டு தியானம் பண்ணக்கூடிய புத்தரோட ஸ்டாச்சு தான் நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. ஆனால் காளியம்மன் போல பல கைகளை கொண்டு காட்சி அளிக்கிற புத்தரோட ஸ்டாச்சு நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதை தான் இப்போ இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் பார்க்கலாம். நம்ம ஊரில் பழங்காலத்து கோயில்னாவே காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த மாதிரி இதுவும் பழங்காலத்து கோவில் தான் போல். நாங்கள் வந்திருக்கிறதும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தான். இது வந்து அங்கே ஒரு பழைய காலத்து தூண் மாதிரி இருந்தது. ஆனால் இதை பற்றி எதுவும் தெரியலை. இந்த தண்ணி எங்கேருந்து வந்ததுனே தெரில. மூங்கில வந்து பைப்பு மாதிரி ரெடி பண்ணி அது வழியாக அந்த தண்ணி வந்தது. பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்குது அந்த தண்ணி. நான் சொன்ன அந்த புத்தர் ஸ்டாச்சு இதுதான். காளியம்மன் போல பல கைகளை கொண்ட ஸ்டாச்சு இதுதான். ஒவ்வொரு கையிலுமே ஒவ்வொரு திங்ஸ்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான திங்ஸுகள் வந்து இருந்தது. கைகள் மட்டும் நிறைய இல்லை, தலையுமே நிறைய இருந்துச்சு. அங்கே பாருங்கள், தலைக்கு மேலேயே நிறைய தலைகளை கொண்ட ஒரு ஸ்டாச்சுவாக இருக்குது. இதுவும் வந்து புத்தரோட ஸ்டாச்சு தான். ஏன் மற்ற ஸ்டாச்சு மாதிரி இல்லாமல் இந்த ஸ்டாச்சு மட்டும் இப்படி பல கைகளை கொண்ட ஒரு புத்தராக வந்து காட்சி அளிக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல. பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது இந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சுவை பார்க்க.
관세 관세음보살.
Bosal. Gose Imbosal.
야, 관, 관,
Kwan. Ah.
நம்ம ஊர்லலாம் இந்த குத்து விளக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இங்கேயுமே குத்து விளக்கு மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கு மேலே ஏதோ ஒன்று வெள்ளையாக இருக்குல்ல, அது வந்து கேண்டில். கேண்டில தான் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வந்து விளக்கு ஏற்றுவோம். ஆனால் இவங்க வந்து கேண்டில தான் வச்சு ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். புத்தர்னாவே அமைதியாக சாந்தமான முறையில் அமர்ந்துக்கிட்டு தியானம் பண்ணக்கூடிய புத்தரை தான் நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சு கொண்ட புத்தரை வந்து கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.